தேனியில் 26ஆம் தேதி காலை 10 மணி முதல் மதியம் 2 மணி வரை ஜீவா கிளினிக் 3ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடந்தது. தேனி எடமால் தெருவில் செயல்பட்டு வரும் ஜீவா கிளினிக் 3ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் எலும்பு, மனநலம், போதை மறுவாழ்வு, சர்க்கரை பாத புண் மற்றும் இரத்த நாளம், இலவச இரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரை நோய் பரிசோதனை, எலும்பு அடர்த்தி பரிசோதனை, புற நரம்பு கோளாறுகள், முழு உடல் இரத்த பரிசோதனை மற்றும் அனைத்து பரிசோதனைகளும், சிறுவர்கள் குழந்தைகளுக்கான பரிசோதனைகள் மற்றும் மருத்துவ ஆலோசனைகள் இந்த இலவச முகாமில் வழங்கப்பட்டது. மேலும் முகாமில் பேச்சு மற்றும் மொழி சிகிச்சை, பிசியோதெரபி, சிறப்பு கல்வி மற்றும் இக்கால குழந்தைகள் செல்போன் அதிகம் பயன்படுத்துவதனால் ஏற்படும் பாதிப்புகள், அதிலிருந்து அவர்களை எவ்வாறு மீட்பது உள்ளிட்ட சேவைகளும் முகாமில் வழங்கப்பட்டது. இந்த முகாமில் மருத்துவர்கள் சங்கர்நாத், லோகேஸ்வரி மற்றும் சீனிவாசன் உள்ளிட்டோர் முகாமிற்கு வருகை புரிந்தவர்களுக்கு மருத்துவ சிகிச்சை வழங்கினர். முகாம் 3ஆம் ஆண்டு துவக்க விழாவில் நடைபெற்ற இந்த இலவச மருத்துவ சிகிச்சை முகாமில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிகிச்சை பெற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.